ராமராமா. செவ்வாய்க்கிழமை பதினொன்னாம் தேதி விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஷஷ்டி திதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி காலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு சப்தமி திதி, புஷ்ய நட்சத்திரம், சுபயோகா, வணிஜகரணம், பின்பு பத்ராகரணம். ராகு காலம் இன்னைக்கு மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை.
யாருக்கு நமஸ்காரம் செய்யக்கூடாது?
அதாவது நம்மை விட வயதில் சிறியவர்களை நமஸ்கரிக்க கூடாது. நம்ம விட சிறிய வயசுக்காராளா இருக்கா அப்படின்னா அவளை நமஸ்காரம் செய்யக்கூடாது. அதுவே அவர்கள் வந்து குருவாக போயிட்டா அல்லது வேதாத்தியனம் பண்ணவாளாக இருக்கா, வேதங்கள் வாசித்தவர்கள் மகான்களாக இருக்கா, இருந்தாலும் நம்ம விட வயசுல சின்னவாளா இருக்கான்னா அவர்களுடைய வேதத்தினால், அவர்களுடைய அந்த ஒரு மகத்துவத்தினால் அவர்களுக்கு சிறப்பு அதிகம் அப்படிங்கிறதுனால வேதத்திற்காக நமஸ்காரம் பண்ணலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. நம்ம விட சின்ன வயசுக்காரால நமஸ்கரிக்கிறது இல்லை, நமஸ்கரிக்க கூடாது சாஸ்திரப்படி பொதுவா. அதே மாதிரி ஜபம் செய்து கொண்டிருக்கிறார் ஒருவர் அப்படின்னா அவர் பெரியவரா இருந்தாலும் அவர் ஜபம் பண்ணின்னு இருக்கிறச்ச அவரை நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஜபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவரை நமஸ்கரிக்கலாம். சாப்பிட்டுன்னு இருக்கிறவாளை நமஸ்காரம் பண்ணக்கூடாது, அவளுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் சாப்பிட்டுன்னு இருக்கார் அப்படின்னா நான் நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு போய் டக்குன்னு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நமஸ்காரம் பண்ணலாம். தூங்கின்னு இருக்கிறவாளுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. நான் ஈஸ்டர்ல ஒருத்தர் சாஞ்சுன்னு படுத்துன்னு இருக்கார் அப்படின்னா அவருக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. தூங்கின்னு இருக்கிறவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி குழந்தைய கையில வச்சுன்னு இருக்கிறவாளுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் நம்மளுக்கு நமஸ்காரம் பண்றான் அப்படின்னா கையில குழந்தை வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த குழந்தைய வேற ஒருவர்கிட்ட கொடுத்துடணும். அப்படி குழந்தையில கையில வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இப்படி எல்லாம் சாஸ்திரங்கள் நம்மளுக்கு அறிவுறுத்துகின்றன. ராம் ராம்.